வணக்கம், குளோரியானி, நாம் தமிழர் கட்சி. நாற்பத்தோரு கிட்டத்தட்ட ஒரு கர்ப்பிணி பெண்ணின் மரணத்தை பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு உயிர் பலி வாங்கியும் அந்த பணநாயகன் என்கிற ஜனநாயகனா பணநாயகனோட அந்த வெட்டி பேச்சு, ஒரு சினிமாத்தனமான பேச்சுக்கு மட்டும் எந்த குறையும் வரல. எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஏதோ ஒரு காணொலியில உருக்கமா தன்னுடைய வேதனையை வலியை கடத்த போறாரு அப்படிங்கிறதுல தான் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நானும் அப்படிதான் பார்த்தேன். இப்பவாவது இவருக்கு புத்தி வந்திருக்கா, இப்பவாவது மனசுல கொஞ்சமாச்சும் ஈரம் இருக்குதா, இவர் கண்டிப்பா இவருக்கு வேதனை இருக்கும். நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி, ஏன்னா இவ்வளோ அவரு அதை பத்தி முதல் தடவை பேசும்போது இவ்வளோ உயிர் பலி தெரியாது, இதோட ஆழம் இதோட வந்து இது தெரியாது. அதனால என்ன பண்ணாருன்னா ஒரு சக அண்ணனா என்ன பண்ணாருன்னா அவருக்கு தோள் கொடுத்தாரு. இது வந்து எதிர்பாராம இந்த கூட்டத்தில் நடக்கிற விஷயம்தான், இதெல்லாம் ரொம்ப பெருசுபடுத்தப்படக்கூடாது அப்படின்னு. அதை தொடர்ந்து உண்மையிலே சில இந்த மாதிரி தருதலை கூட்டம், இந்த மாதிரி அலப்பறை கூட்டம், தறிக்கட்ட கூட்டத்துல இதை விட ஜாஸ்தி நடக்க வாய்ப்பு. ஆனா இவ்வளவு நடந்ததே ஏதோ புண்ணியம் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லணும். அந்த அளவுக்கு நடக்கிறது வாய்ப்பு. அப்படி இருக்கும்போது ஒண்ணு ரெண்டு இப்படி நடக்கிறதுங்கிறது எதிர்பாராத விதமா இந்த கூட்டத்துல நடக்கிற இயல்புங்கிற அந்த துணியில அண்ணன் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்திருப்பாங்க. அதன் பிறகு நடந்ததுதான். அந்த அடிப்படையில நாமளுமே அப்படிதான் நினைப்போம். ஆனா நமக்கு என்னைக்கே தெரியும், முதல் மாநாட்டுல இருந்தே தெரியும், கண்டிப்பா இந்த அலப்பறைகளின் ஆட்டம் எங்கேயோ போய் முடிய போகுது, இந்த தலைகால் புரியாம ஆடுற ஆட்டத்தோட விளைவு வந்து ஒரு பேரிடர் பேராபத்து அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அதன் பிறகு அவர் நடந்து கொண்ட விதம், தப்பியோடிய விதமோ இல்லைன்னா அது ஊடகத்தை வந்து கண்டுக்காம ஓடின விதமோ, மூணு நாள் குப்புற கடுத்து படுத்துட்டு எதையுமே அதை பத்தி வாய் திறக்காத விதமோ, அவர்களுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் புஸ்ஸுன்னு போய் ஆதவ அர்ஜுனா ஆதவாகி போய், ஆஹ் அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய பிரமுகர்கள் ஒளிஞ்சி எல்லாருமே கைபேசியை அணைச்சு வச்சுட்டு போர்வையை மூடி தூங்கிட்டு இருந்தனாலதான் அதன் பிறகு காட்டமான விமர்சனங்களை எல்லாரையும் போல வைக்க வேண்டியது வந்தது. அது அப்படிதான் வச்சாகணும். அப்புறம் இதையும் பாராட்டிக்கிட்டு இதுக்கும் ஆதரவா கொடுத்துட்டு இருக்க முடியும். ஒரு ஆளு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம, கொஞ்சம் கூட மன வருத்தம் இல்லாம, அதுக்கு ஒரு மன்னிப்போ, அதுக்கு நான் பொறுப்பு, என்ன செய்யறது, என்ன கைமீறி போயிடுச்சு, என்ன பார்க்க வந்துன்னு ஒரு உள்ளார்ந்த ஒரு வருத்தத்துல இல்லைன்னு தெரியும் போது கண்டிப்பா அந்த மனித தன்மையற்ற செயலை யாராலையும் ஆதரிக்க முடியாது. அது அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு இல்ல, அவ அவன் நடந்துக்கிறத விதத்து பேச்சு மாறதான் செய்யும். நீ மாறுபட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா பேச்சும் மாறுபட்டு தான் இருக்கும். அதுதான். அப்போ அந்த காணொலியில பாத்தீங்கன்னா எந்த வருத்தமும் தெரிவிக்கல. பச்சிளம் குழந்தைகள்ல இருந்து அரியா குழந்தைகள் வரைக்கும் ஒரு பத்து பேர் இறந்திருக்காங்க. அது அவர் அந்த காணொலியில குறிப்பிடவே இல்லை. அதுல வேற நிறைய டேக் ஓகேவான்னு கேட்டு எடுத்த புகைப்படங்கள் கூட வெளியில வந்திருக்கு. அப்போ அது எவ்வளவு தூரம் ரிஹர்சல் எடுத்திருக்காரு, ஒரு வலியை கடத்துறதுக்கு ரிஹர்சலா? அப்போ இவருடைய வாழ்க்கையே சினிமாத்தனமா ஆயிடுச்சு, இவருடைய வாழ்க்கையே நடிப்பாயிடுச்சு. இவர் வந்து அந்த cinema frame cut edit கேமரா ரோல் அந்த இதுக்குள்ளேயே அவர் புதஞ்சு போய் கிடக்குறாரு அப்படின்னு. அப்புறம் இவருடைய நடவடிக்கை எல்லாம் பார்க்கும்போது நான் நிறைய பதிவுகள்ல பார்த்தேன். இப்ப நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய அண்ணன் தம்பிகள் எல்லாமே வந்து சாடிஸ்ட் அப்படிங்கிறத அப்பட்டமா ஊடிய ஊடகங்கள்ல வெளிப்படுத்திட்டாங்க. அதை தாண்டி நாம் தமிழர் கட்சியை தாண்டி நம்ம கட்சி சார்ந்தே எப்பவும் பார்க்க முடியாது அப்படின்னு அதை தாண்டி நிறைய ஊடகங்களை பார்க்கும்போது ஓரளவுக்கு விஜய் வந்தா என்ன, ஒரு ஆரோக்கியமான அரசியல் வருதா பார்ப்போம்னு சொன்னவங்க கூட அவருக்கு வச்ச பெயர் கூட்ட வெறி பிடித்த மனநோயில வந்து விஜய் சிக்குண்டு இருக்காரு அப்படின்னு. இதுக்கு நிறைய இது பார்க்கலாம். நீங்க நெய்வேலியில அவரு சினிமா ஷூட்டிங்ல போகும்போது வேன் மேல ஏறிட்டு செல்ஃபி எடுத்ததாகட்டும், அப்புறம் வந்து இன்னொரு அதே மாதிரி ஒரு சினிமா ஷூட்டிங்ல தன்னை பார்க்க வந்த குழுமி இருந்த மக்கள் காம்பவுண்ட் ஓரமா குழுமி இருக்காங்க, அவங்க கிட்ட ஓடி போய் செல்ஃபி எடுத்துட்டு ஓடி வந்து அவங்க அதெல்லாம் உடச்சிக்கிட்டு மேலே ஏறி வந்ததாகட்டும், இன்னும் ஒரு மூணு நாலு இடத்துல கேரளால ஒரு இடத்துல வந்து அதே மாதிரி போய் செல்ஃபி எடுத்ததாகட்டும், இப்படி இவருக்கு வந்து ஒரு கூட்ட வெறி பிடிச்சிருக்கு. அப்ப இதை பத்தி வீட்டுல பேசும்போது கூட பிள்ளைங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னம்மா ஒரு நல்ல அந்தஸ்துல இருக்கும்போது இல்லைன்னா ஒரு புகழ் இதுல வரும்போது தன்னுடைய புகழை காட்டிக்கிறதுக்கோ இல்ல ஒரு சின்ன பெருமையை காட்டிக்கிறதுக்கு இப்படி ப- பண்ணதான் செய்வாங்க, ஆஹ் அந்த கூட்டம் வந்து அப்படியே அலமோதி வச்சுன்னு வந்தா அதை யூஸ் பண்ணிக்க தான் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படி கிடையாது. இப்போ வந்து அந்த இடத்துல நம்ம அப்படி செய்வோமா, நம்ம அப்படி தருதலை மாதிரி ஓடுவோமா, ஏன் பிள்ளைங்க அப்படி தருதலை மாதிரி ஓடு ஓடுமா, அப்படிதான் நம்ம பார்க்கணும். அப்போ அந்த கூட்டத்துக்குன்னு ஒரு அது ஒரு தனி கூட்டமா இருக்கு, அது ஒரு தனி தலை தெரிச்ச கூட்டமா இருக்குது. அதனால வந்து இதை வந்து நம்ம ஆமான்னு சொல்லிடலாம் முடியாது. நடிகரை பார்க்க ஆசை எல்லாருக்கும் இருக்கும், போகலாம், பிரச்சனை இல்லை. நானும் சின்ன வயசுல எங்க ஊர்ல பார்த்திபன் ஐஸ்வர்யான்னு நினைக்கிறேன், ஒரு பட ஷூட்டிங் வரும்போது வீட்டுல கேட்டா அடி பின்னிருவாங்க, தெரிஞ்சா பின்னிருவாங்கன்னு ஓடி போய் பார்த்துட்டு வந்ததெல்லாம் உண்டு. அப்போ எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கதான் செய்யும். ஆனா அந்த கூட்டத்துல முண்டி அடிச்சு அப்படி நின்னு அவரை எப்படியாவது கிட்டக்க பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த எண்ணங்களோ அந்த இதோ கிடையவே கிடையாது, வெறித்தனம் கிடையாது அப்படிங்கிறது தான். அப்போ நான் எனக்கு அந்த பிள்ளைகள் அப்படி சொன்னதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. கண்டிப்பா ஆஹ் அதாவது வளர்ப்பு சரியில்லாத பெற்றோர் ஒரு வகையில காரணம், அந்த பெற்றோரே இந்த கூட்ட நெரிசல்ல வந்து சிக்கி உயிரை விட்டது ஒரு காரணம். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த தருதலைகளோட ஆட்டம், அடுத்தது இந்த விஜயோட சில நகர்வுகள் எல்லாமே சேர்ந்து இந்த உயிர் பலிக்கு காரணங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ இப்போ அவ்வளோ காணொளிகள் வருது. இவர் வந்து காணொளியில எனக்கு உண்மைகள் ஒண்ணு ஒண்ணா வரும், இது எல்லாமே கரூர் பாலாஜியோட கைங்கரியம், இது வந்து அந்த கும்பல் இப்படி இப்படி அவங்க வந்து திமுகவை மறைமுகமா செந்தில் பாலாஜி தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்ல வராங்க. திமுக இதுலோட கைங்கரியம் இதுல இருக்குமானா கண்டிப்பா இருக்கும். மறைமுகமா அவங்களும் இதை பயன்படுத்திக்க தான் பார்ப்பாங்க. உங்களை இத்தனை தூரம் விட்டு பிடிச்சதே இப்படி ஒரு நிகழ்வு நடக்கணுங்கிறதுக்காக தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். அதை வந்து அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த காணொளிகளை பா பார்ப்போம். இந்த காணொளிகள் அவ்வளோ இறஞ்சி கிடக்குது, அவ்வளோ மனசு கஷ்டமா இருக்குது. இந்த ஆளு விஜய் பேசுற பேசுறதுக்கு அப்புறமா தான் இந்த மரணங்கள் நடந்ததுன்னு நாம முதல்ல நினைச்சோம். ஆனா அவர் வர்றதுக்கு முன்னாடியே நிறைய பேர் மயங்கி போயிட்டு இருக்காங்க.
அதுக்கு முன்னாடி இவர் பேச்ச ஆரம்பிக்கும் போதே மரணத்தையும் தொட்டிருக்காங்க. அதனாலதான் இவர் பேச ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்திலேயே ஒரு ஆளு, ஒரு பையன் வந்து தலையில அடிச்சுட்டு கழுத்தை இப்படி காட்டுறான், செத்து போயிட்டாங்க, இங்க செத்து போயிட்டாங்கன்னா அங்க வந்து அந்த இதயத்தை அமுக்கி வந்து மூச்சு கொடுப்பாங்க இல்லையா, அந்த இதை பண்ணிட்டு இருக்காங்க, முதலுதவி பண்ணிட்டு இருக்காங்க. அததான் அவர் காட்டுறாரு. இவர் திரும்பியே பார்க்கல, அவர் தலையில அடிச்சுக்கிறாரு, ஐயா நிப்பாட்டுங்கிற மாதிரி சொல்றாரு. நமக்கு புரியுது அவர் என்ன சொல்ற வர்றாருன்னு. ஆனா அங்க இருந்து பார்த்தா விஜய்க்கு புரியலங்கிறதான் இதுல. அதாவது கட்டம் போட்டு ஜூம்ல காட்டும் போது மட்டும் இல்ல, தூரத்துல அந்த ஆளோட அந்த செய்கையை காட்டும் போதே நமக்கு புரியுது இந்த ஆள் ஏதோ சொல்ல வர்றாரு, இங்க ஏதோ நடக்குது. தலையில அடிக்கும் போதே நமக்கு புரியுது இங்க என்னவோ நடக்குது. தலையில எப்பங்க அடிப்பாங்க? நல்ல உற்சாகமா இருந்தா தலையில அடிப்பாங்களா? தலையிலயும் மாறலையும் ஒரு ஆபத்துனாதான் அடிப்பாங்க. அப்போ ஆனா விஜய்க்கு தெரியற தூரத்துலதான் அது இருக்குது, மேல இருந்து பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் தான் அவர் தண்ணி பாட்டிலாம் தூக்கிறார். இதை வந்து கவனம். இப்ப இப்ப செந்தில் பாலாஜி சொன்னதுல ஒரு சின்ன உண்மை இருக்கதான் செய்யுதுன்னு சொல்லணும். ஏன்னா ஆஹ் கூட்ட நெரிசல்ல இருந்து செருப்பு வரலாம், ஆமா குனிஞ்சு செருப்பு எடுக்க முடியாது, கண்டிப்பா புதஞ்சிருவாங்க. இது கொஞ்சம் தள்ளி கூட்ட நெரிசல்ல இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்க மக்கள் இருக்காங்க இல்லையா, கொஞ்சம் பின்னாடி இந்த பக்கமா இருக்கிறதுனால அவங்களால கொஞ்சம் இடைவெளி இருக்கனால டக்குன்னு இவரு செய்ய காட்டிட்டு இருக்காரு. அவர் பக்கத்துல நின்ன ஒரு ஆளுதான் செருப்பை தூக்கி இதை உணர்த்துறதுக்கு எரிஞ்சிருக்காரு, மத்தபடி எந்த இதுவும் கிடையாது. அப்போ அது ஒரு வகையில உண்மையா இருக்கு. புது புதுசா கல்யாணம் ஆக போறாங்களாம், அவங்க வீட்டு அனுமதியோட விஜயை பார்க்க வந்தாங்களாம். பார்க்க வரும்போது தங்கள் கண்ணு முன்னாடி அந்த புதுமணமாக போகக்கூடிய தம்பதிகள் ஆஹ் பெண் முன்னாடி ஆண் பின்னாடி நிக்காங்க. இவங்க ரெண்டு பேர் கண்ணு முன்னாடி ஒரு பொண்ணு கொலாப்ஸ் ஆகுறா, அதாவது மூர்ச்சையற்று உடல் வந்து தொங்க ஆரம்பிச்சிடுச்சு, அதை தூக்குறாங்க. அந்த இழுபறி அந்த இதுல ஒரு தள்ளு முள்ளு வரும்ல, அதுல இந்த பெண் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா அந்த புதுமண பெண் அப்படியே புதஞ்சு போயிடுறா. அது வரைக்கும் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் சங்கதி பாத்தீங்கன்னா பொண்ணு அப்படி உள்ள போயிட்டாலும் அவளை தூக்குறதுக்கு இந்த மாப்பிள்ளை பையன் குனிய எல்லாரும் அதுக்கு மேல ஏற சட்னி ஆயிடுச்சு. எல்லாருக்குமே மருத்துவ இது வந்து என்னன்னா மார் மேல, அதாவது மார்பெலும்புகள் உடைஞ்சி நொறுங்கி நுரையீரல் சிதைக்கப்பட்டு மூச்சு திணறி இறந்திருக்காங்க பெரும்பாலானோர் அப்படிங்கிறது. அப்போ ஏறி மிதிச்சு, அதாவது ஒருத்தன் விழுந்துட்டா ஏறி மிதிப்போம் அப்படி இல்லை, இவங்க ஆர்வ கோளாறு, அந்த கூட்டத்துல எதையும் பண்ணவும் முடியாம ஒரு முதலுதவி கூட பண்ண முடியாத ஒருத்தர் ஒரு பக்கத்துல நிக்கிறாங்கங்க, நெருக்கத்துல மூச்சு காத்து விடுற அளவுக்கு நெருக்கத்துல நிக்கிறாங்க. ஆனா உதவ முடியாத சூழ்நிலை. எப்பவுமே ஆபத்து வந்து உதவ முடியாத சூழ்நிலைன்னு ஒண்ணு எப்படி வரும்னா, யாரும் இருக்க மாட்டாங்க, ஒரு ஆபத்துல போய் மாட்டுவாங்க, காப்பாத்துறதுக்கு முடியாத சூழ்நிலையில எங்கேயோ இப்ப சிங்கத்தின் குகையில கூட ஒரு பையன் விழுந்தான், சுத்தி ஆட்கள் இருக்காங்க, ஆனா யாராலையும் குதிக்க முடியாது. ஏன்னா வேலி போட்டிருக்கோம், அவங்களுக்கும் மரண பயம் இருக்கும், கைய அது வந்து கையறு நிலை. ஆனா இங்க எல்லாரும் உதவக்கூடிய எட்டும் தூரத்துல இல்ல, மூச்சு விடும் தூரத்துல இருக்காங்க, நெருக்கமா இருக்காங்க. ஆனா ஒருத்தரை ஒருத்தரை காப்பாற்ற முடியாத ஒரு இது மாதிரி கோர சூழ்நிலை வந்து எங்கேயுமே சொல்ல முடியாது. அப்படி எப்படி இருக்கும் அந்த மனநிலை பாருங்களேன். ஆனாலும் இறந்து போன பையனோட புகைப்படத்தை வச்சு செல்ஃபி எடுத்து பள்ளிலிக்குது இந்த தருதலை கூட்டம். அந்த தருதலை கூட்டம் அது வந்து சோம்பி கூட்டம் இல்லை, அதை விட கேடுகட்ட கூட்டம். அது அப்படி குரங்கு வித்தை காட்டுற கூட்டம் இல்லையா? குரங்கு வித்தை காட்டுற கூட்டம்னால இது குரங்கு பட்டாலும் இப்படிதான் இருக்கும். ஆனா இதே ஒரு நார்மல் மனநிலையோட இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும், ஒருத்தரை ஒருத்தரை உதவி செய்ய முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது. அப்போ அதே மாதிரி இன்னும் பல காலனிகள்ல அவருடைய உதவியாளர்கள் சார் இது பஸ் கூட்டம் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு, இல்லை இங்க ஒண்ணு ஒண்ணும் அங்க ஒண்ணு ஒண்ணுமா மயக்க நிலையில இருக்காங்க, ஆம்புலன்ஸ் அதுக்குதான் வருது அப்படின்னு எச்சரிக்கையும் கொடுக்குறாரு. புஸ்ஸி ஆனந்துக்கும் எச்சரிக்கை காவல்துறை மூலமா போயிருக்கு, விஜய் காதலுக்கு போகுது. ஆனா விஜய்க்கு அது ஏறுற நிலைமையிலே இல்ல. அவர் அந்த கூட்ட வெறி மனநோயால பீடிக்கப்பட்டிருக்காரு இல்லையா, அந்த வெறித்தனமான அந்த கூட்ட வெறியில அப்படியே ஸ்லாகிச்சு அந்த பாட்டை பாடி முடிச்சுதான் பத்து ரூபா பாலாஜி பாட்டை முடிச்சுதான் நான் இறங்குவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. அந்த பாட்டை இப்ப போட்டு நண்டு சிண்டுகள்லாம் ட்ரெண்ட் ஆகுது பாருங்க. அதுதான் எனக்கு என்னன்னா, ஒரு பாட்டு இன்னைக்கு நண்டு சிண்டுகளால இவ்வளவு தூரம் பரப்ப முடியும்னா இந்த விஜய்ங்கிற ஒரு ஆளு தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை வச்சு, தன்னுடைய இந்த ஒரு வேல்யூ வேல்யூவை வச்சு, ஃபேஸ் வேல்யூவோ இல்லைன்னா இந்த லைம் லைட்ல வந்த அந்த புகழை வச்சு எவ்வளவு நல்லது பண்ணியிருக்கலாம். இவர் ஒரு நல்லது பண்ணு இருந்தா இந்த தருதலை கூட்டம் ஓராயிரம் தருதலை கூட்டமேயா இருந்தாலும் நம்ம நடிகன் நம்முடைய தலைவன் வந்து ஏதோ நல்லது செய்யறாங்கிற இதுக்காக அவங்க அதை ஒரு முன்மாதிரியா எடுத்துக்கிட்டு எவ்வளவு நல்லது பண்ணியிருப்பாங்க. ஆனா எல்லாத்தையும் வீணாக்கி எந்த நல்லதும் செய்யாம ஒரு ஆட்டக்கார கூட்டத்தை வந்து இந்த சினிமா ஆட்டக்காரன், ஏன்னா இந்த ஆளும் ஆட்டக்காரன் தானே, ஆட்டத்தின் நாயகன் ஆட்டக்காரங்களை வளர்த்து இப்படி பண்ணியிருக்காப்புல. ஓ இது வந்து நீதிமன்றம் வரைக்கும் வந்திருக்கு. இவங்க இவங்களை காப்பாத்திக்க போட்ட வழக்குகள், விஜய் தரப்புல இருந்து போட்ட வழக்குகள் தான் அதிகம். அதுல தங்களை காப்பாத்தி கொள்ள போட்ட வழக்குகள். இதுல வந்து ஆஹ் பொதுமக்கள், அது பொதுமக்களும் வழக்கு கொடுத்திருக்காங்கன்னா அது எந்த பொதுமக்கள்னு எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பா திமுகவோட பொதுமக்களா தான் இருக்கும். ஏற்கனவே தூய்மை பணியாளர்களுக்கு திமுகவோட தேன்மொழி போட்ட மாதிரி இங்க ஒரு கனிமொழி, தாய்மொழி, தே ஏதாவது ஒரு மொழியோ இல்லைன்னா ஏதோ கணேசு சுரேஷுன்ட்டு திமுகல இருக்க ஒரு ஆளு போட்டுருவாங்க. அவங்கதான் திமுகவின் பொதுமக்கள். அவங்க போ அவங்க எல்லாத்தையுமே இணைச்சு நீதிபதி வந்து நேத்து சராமாரியா விஜய் கேள்வி கேட்டிருக்காங்க. அரசாங்கத்தையும் சில கேள்வி கேட்டிருக்காங்க. விஜய் இங்கு கூட்ட கூடுறவங்களுக்கு எவ்வளவு கூடும்னு தெரியாதா, அப்ப நீங்க முறைப்படுத்த வேண்டாமா, தடுக்க வேண்டாமா, ஆஹ் மத்தவங்களுக்கு கூடுற கூட்டமும் இந்த கூட்டமும் ஒன்னா கிடையாதுல, எத்தனையோ இதுக்கு முன்னாடி கூட்டங்கள் நடத்தி நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா விஜய்க்கு, அப்போ நீங்க வந்து இதை தடுத்திருக்க வேண்டாமாங்கிற ரீதியில கேட்டிருக்காங்க அரசுகிட்ட. தடுத்தா அப்புறம் சி திமுக சதின்னு ஒப்பாரி வைக்கும், அது வேற விஷயம். அடுத்தது பாத்தீங்கன்னா விஜய்க்கு அதுக்கப்புறம் வச்சாங்க சரியான இது. நான் தான் முந்தைய ஏற்கனவே தலைமைக்கான பண்புகள் விஜய்க்கு கிடையாதுன்னு நான் என்னுடைய காணொலியிலையும் நான் நிறைய சொல்லியிருக்கேன், இதே தமிழ் ஆளும் இதுலையும் சொல்லியிருக்கேன். நேத்து பிரத்யேகமா தலைமை பண்புகள்னா என்ன, அது என்ன இல்லைங்கிறது கூட நான் சொல்லியிருந்தேன். நான் வந்து என்னுடைய காணொலியில அதை போட்டு முடிச்சு ஒன் ஹவரோ என்னவோ ஆகுது. நீதிபதிகள் சொன்னதாட்டு அவ்வளோ சமூக ஊடகத்துல வருது. நான் சொன்னதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ பரவலா சான்றோருக்கு, அறிவார்ந்த பெருமக்களுக்கு என்ன புரியுது, புத்திசாலிகளுக்கு என்ன புரியுது, எது நல்லது எது கெட்டதுன்னு தீவிரமா பகுத்தறிவும் பகுத்தறிவாளர்களுக்கு என்ன புரியுதுன்னா விஜய்க்கு தலைமை பண்புகள் இல்ல. அதாவது தலைமை பண்புன்னு நீங்க பார்த்தாலே மூணு முக்கிய குவாலிட்டி. முதல்ல நிறைய தலைமை பண்புகள் இருக்கு, ஒரு பத்து பதினஞ்சு சொல்லலாம் குறைஞ்சது. ஆனா மூணு கண்டிப்பா இருந்தாகணும். இந்த மூணுல எதுவுமே இல்லாம இருந்தா, இந்த மூணுல ஒண்ணு இல்லாட்டி கூட அவன் தலைவனுக்கான தகுதியற்றவன் அப்படிங்கிறது. என்னன்னா ஒண்ணு டெசிஷன் மேக்கிங், முடிவெடுக்கும் திறன். ஒரு காரியத்துக்கு முடிவெடுக்கும் திறன் அவருக்கு இருக்கணும். சொந்த புத்தியும் சொல் புத்தியும் இல்லாத விஜய்க்கு இது சான்ஸே இல்லை. ஏன்னா இவருக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு, வியூகம் அமைத்து கொடுக்கறதுக்கு மூணு முட்டாள்கள். அதாவது அறி அறிவாளிகளானா அதுகளும் கிடையாது, முட்டாள்கள். ஒண்ணு வந்து பணவரி பிடிச்சி அரசியலுக்கு நுழைஞ்ச நெட்டையன், இன்னும் ஒண்ணு வந்து புஷ்ஷுன்னு போன புஸ்ஸி ஆனந்த் ஒன்னும் தெரியாது, கள்ளி மண்ணு அப்படியே. இன்னும் ஒண்ணு பெரிய படிச்சவங்க, பெரிய வியூக வகுப்பாளர் ஆரோக்கிய ஆரோக்கியசாமி, ஜான் ஆரோக்கியசாமின்னு பார்த்தா ஆரோக்கியமான எந்த ஒரு முடிவும் அவர் எடுத்து கொடுத்த மாதிரி இல்லை. மொத்தத்துல நீ எத்தனை வியூக வகுப்பாளர் இருந்தாலும், எத்தனை அறிவாளிகளை, இப்பவும் நிறைய மன்னர்கள், நிறைய தலைவர்கள் எல்லாம் பெரிய அறிவாளிகளா இருக்க மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு தெரியும் நம்மளால சில முடிவுகள் எடுக்க முடியாதுன்னா தங்களை சுத்தி அறிவாளிகளை வச்சுப்பாங்க. எதுக்கு ஒரு அரசன், மந்திரி, ஒரு தலைவர், முதல்வர், மந்திரி, எம்எல்ஏ, கவுன்சிலர் எல்லாம் எதுக்கு? ஒரு கூட்டம் சேர்ந்து தலைவனை தலைவனை வழி தலைவன் இவங்களை வழி நடத்தணும். ஆனா தலைவனுக்கு ஏற்ற நேரத்துல ஒரு சரியான ஒரு ஆலோசனைகளை அவங்க கொடுக்குற இடத்துல அவங்க எப்பவுமே மூளையை வந்து அப்படி என்ன சொல்றது விறுவிறுவிறுன்னு வச்சிருக்கணும். இது எதுவுமே இல்லாம மூணு இல்ல முப்பதாயிரம் வியூக வகுப்பாளர்கள் விஜய்க்கு இருந்தாலும் பிரயோஜனமே கிடையாது. அப்போ தான் சொந்தமா இந்த மூன்று பேரோ முப்பது பேரோ ஆலோசனை சொன்னாலும், மந்திரியே ஆலோசனை சொன்னாலும், முப்பது மந்திரியும் முப்பது ஆலோசனை சொன்னா அதுல இருந்து ஒரு முடிவை தான் முடிவோட பொருத்தி பார்த்து மக்களுக்கு எது நல்லா இருக்கும்னு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அப்படி கணக்கு போட்டு அடிச்சு அதுல ஸ்ட்ராங்கா ஒரு முடிவு எடுக்கிற திறன் தலைவனுக்கு இருக்கிறோம். அதுதான் டெசிஷன் மேக்கிங். அது அவருக்கு சுத்தமா கிடையாது. அடுத்தது பாத்தீங்கன்னா ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில். விஜயோட ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ல எல்லாரும் ஊடகத்துல பார்த்திருப்பீங்க. ஓடி ஒளியிறதும், பஸ்ல இருந்து புஸ்ஸிய தேடுறாங்கன்னு பஸ்ல இருந்து எட்டி உதச்சி அனுப்பிட்டாராமா யாரோ ஒருத்தர் ஊடகத்துல சொல்றாரு. அந்த அளவுக்கு பயம். ஏன்னா புஸ்ஸியை கைது பண்ணிட்டு வந்தா வாப்பா நீயும் அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துருவாங்களோன்னு பயந்து நடு ரோட்ல இறக்கி விட்டு இந்த ஐயா ஓடி வந்துட்டாரு. இங்க இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, இவ்வளோ பெரிய உயிர் பலி, கலேபரம், தள்ளு முள்ளு, ஆஹ் காதை வந்து இது காதுல ரத்தம் வர்ற மாதிரி மரண ஓலம், நெஞ்ச பிழிய வைக்கிற சம்பவம் நடக்குது. குழந்தைகள்லாம் கண்ணு பிதுங்கி குடல் வெளியில வந்து செத்து இந்த மாதிரி அதை ஜீரணிக்கவே முடியாத சூழ்நிலை இருக்குது. இவரு தப்பி எஸ்கேப் ஆகி ஊடகத்துல எதையும் சொல்லாம மூணு நாள் பட்டினப்பாக்கத்துக்கும் பனையூருக்குமா தாவி தாவி அது அந்த கூட்டம் மாதிரியே அவரும் கார்ல தாவி தாவி போயிருக்காரு. போயிட்டு ஒரு டயலாக், சினிமா பட டயலாக்கு ஓகேவா ஜனநாயகனுக்கு இந்த காட்சியை நான் வைக்கவா அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்கற மாதிரி ஒரு காணொலியை போட்டு விட்டுருக்காரு. அப்படி அப்போ ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் கிடையாது. இதை எவ்வளவு அழகா கையாண்டிருக்கணும், ஊடகத்தை கையாண்டிருக்கணும், பொதுமக்களுக்கு காணொலி மூலமாக ஒரு பெரிய அந்த அதுக்கு பொறுப்பேற்றிருக்கணும். பொறுப்பேற்று நான் மன்னிப்பு கேட்கறேன், இதுமேல் இப்படி நடக்காது, என்னுடைய கூட்டத்தை நான் வரமுறைப்படுத்துவேன், எனக்கே புரியுது என் கூட்டம் தருதல ஆட்டம் ஆடுது, என் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல, என்னை பார்க்க ரசிகர்கள் வந்து ஒரு வரமுறையில இல்லை, நான் இதை கட்டுக்கோப்பா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரேன், அடுத்த முயற்சி இதுதான் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்போ ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்லு ஜீரோக்கும் கீழே மைனஸ் மைனஸ் தான். அடுத்தது கமாண்டிங் பவர். கமாண்டிங் பவர் சுத்தமா இல்லை. கமாண்டிங் பவர் மட்டும் இருந்திருந்தா இந்த தருதலைகளின் ஆட்டம் வந்து முதல் மாநாட்டோடையே ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்குள்ள வந்திருக்கும். இப்போ இவர் கமாண்ட் பண்ணிட்டா முதல் மாநாட்டுக்கு அப்புறமா உடனே எல்லாம் சரியாயிரும், அப்படியே அப்படியே மொத்த கூட்டமும் பின்ட்ராப் சைலண்ட்ல கூடும் அப்படின்னு சொல்ல முடியாது. குறைச்சல் குறைச்சலா தான் அது குறைய முடியும். ஆனாலும் இவர் ஒண்ணு ஒரு பத்து ரூபா பாலா பத்து பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடின பாட்டு விவரமே தெரியாத பிள்ளைகள் கூட ரீல்ஸ் போடுற அளவுக்கு இருக்குதுன்னா இவர் கமெண்ட் பண்ணுனா கேட்க முடியாத அளவுக்கு இருப்பாங்களா? கண்டிப்பா அதுல ஒரு பாதி பேராவது கேட்பாங்க. ஒரு கூட்டத்துல பாதி பாதியா அந்த என்னது செழுமைகள் வந்துட்டாலே போதும். அப்ப கமாண்டிங் பவர், இவரு கமாண்டிங் பவரும் இவருக்கு கிடையாது. இருந்திருந்தா ராணுவ கட்டுக்கோப்புல இந்த கட்சியை ஒன்றரை வருஷம், இப்போ வந்து இந்த சம்பவம் வந்து நேத்து கத்தை கட்சியை ஆரம்பிச்சு இன்னைக்கு நடக்கல, ரெண்டாவது வருஷம் ஆக போகுது. அப்போ இந்த ரெண்டு வருஷத்துல அவரு அதுக்குள்ள ஆட்களை நியமித்து, ஏன்னா இவருக்கு ஏற்கனவே செல்ஃபி எடுக்கும் போதே இந்த கூட்டம் பிச்சுக்கிட்டு ஓடுற கதைகள்லாம் இவருக்கு தெரியும். ஆனா இவர் உள்ளூர ரசிக்கிறாரு இது, அதுதான் காரணம். அப்போ இதை வந்து முதல் மாநாட்டுல எவ்வளவு விமர்சனத்துக்குள்ளாச்சு, எவ்வளவு பொருள் சேதம் வந்துச்சு எல்லாமே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டும் இவர் இதை தடுக்கவோ இதை இதுக்குன்னு பிரத்யேக ஆட்களை போட்டு பொறுப்பாளர்களை நியமித்து ஒரு சுற்றறிக்கை விட்டு இவ்வளவு இவ்வளவு விதிமுறைகள் கடைபிடிக்கணும், இப்படின்னா தான் நாங்கள் உள்ள விடுவோம் அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டந்தோறும் இதை வந்து செயல்படுத்த வச்சு ஒன்றரை வருஷம் தாராளம் போதும் அவருக்கு இதை வந்து நெறிமுறைப்படுத்த. இப்படி கமாண்டிங் பண்ணியிருந்தாங்கன்னா, கட்டளை இட்டு இருந்தாருன்னா இந்த சோகம் வந்திருக்காரு. தன்னை மிஞ்சி ஒன்னு ரெண்டு உயிர் பலிகள் நடக்கலாம், இந்த கூட்டத்துக்கு நடக்குமானா நடக்க வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனா இத்தனை தூரம் ஆயிருக்காது, இத்தனை தூரம் ஆயிருக்காது. எப்பா நான் எல்லா மாவட்டத்துக்கும் நான் வரதானே போறேன், அந்தந்த மாவட்டத்துல சுத்து வட்ட மாவட்டத்துல உள்ளவங்க மட்டும் வாங்க, நான் தான் உலகம் முழுக்க சுத்தும் உலகம் சுற்றும் வாலிபன்னு ஒரு தீம் கையில எடுத்துட்டேனே, பிறகு என்ன நான் உங்க இடத்துக்கு வந்து பார்க்க தானே போறேன், எந்தெந்த மாவட்டத்துக்கு வாரேன்னு நான் சொல்றேனோ அந்த மாவட்டம் அதை சுற்றியுள்ள மாவட்டம் மட்டும் வாங்க, அந்தந்த மாவட்ட செயலாளர் மட்டும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னா ஸ்ட்ரென்த் அதுலயே தெரிஞ்சிடும். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போகும்போது அந்தந்த மாவட்டத்துல உள்ளவங்க கூடும் போதே கண்டிப்பா உங்க கூட்ட வெறி எவ்வளவு அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் போக போகுது. மொத்தமா ஒரே நாள்ல எல்லா கூட்டமும் தெரியணும்னா இப்படிதான் உயிர் பலி நீங்க கொடுத்து கெட்ட பேர் வாங்க முடியும். இன்னைக்கு வந்து பிபிசில இருந்து மலையாள ஊடகங்கள்ல இருந்து சிரிப்பா சிரிக்குது, இப்படி ஒரு தருதலை குரங்கு பட்டாளத்தை ஒரு நடிகன் வச்சிருக்கான், ஒரு நடிகன் பின்னாடி இவ்வளவு பெரிய குரங்கு பட்டாளம் தமிழ்நாட்டுல போகுது அப்படின்னு சிரிக்கிற மாதிரி ஆகி போச்சு. ஆனா உங்க இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு வெக்கமா இருக்கு, ஆனா உங்களுக்கு கூச்சமும் இல்ல வெக்கமும் இல்ல, ஏன் வருத்தம் இல்ல. கூச்சம் வெக்கம் இல்லாட்டி பரவாயில்ல, கூச்சம் வெக்கம் இல்லாம தான் நடிச்சு தொலைக்கிறீங்கன்னு வைங்களேன் அசிங்கமான காட்சிகள்ல கூட.
ஆனா உங்களுக்கு இருதயத்துல ஈரமும் இல்லை வருத்தமும் இல்லைங்கிறத எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. ஆனா நான் ஏற்கனவே தமிழ் முழக்கத்துல தங்கை ஃபாத்திமாவோட பேசியிருந்ததுதான். விஜய் வந்து தலைமை பண்புக்கு லாயக்கற்றவர், ஒரு கட்சி தலைவருக்கு உண்டான எந்த தகுதியும் இவருக்கு கிடையாது, இவர் நடிக்க மட்டுமே சிறந்தவர், சிறந்த நடிகன் தான் அப்படிங்கிறது அவரே அம்பலப்பட்டு போய் நிற்பாரு. அவரே கூடிய சீக்கிரத்துல இவருடைய தருதலை கூட்டமும் இவருடைய செயல்பாடுகளுமே இவங்களை அம்பலமாக்கி காட்டும், தமிழ் தேசியம் வளரும் அப்படின்னு நாங்க சொல்லியிருந்தோம். அதே மாதிரிதான் இப்ப சொல்றேன், இன்னும் நாங்க வந்து வீம்புக்கு டயலாக் பிடிச்சி நாங்க மீண்டு வருவோம், மீண்டு வந்து இன்னும் கொல்லணுமா, இன்னும் எழுந்து வருவோம், எழுந்து வந்து எல்லாரையும் வந்து எழும்ப விடாம தரையோட தரையா அடிச்சு தூக்கி போடணுமா, எப்படின்னு இன்னும் டயலாக் அடிச்சுட்டு இன்னும் ஒரு நீங்க கட்சி தலைவருக்கோ அரசியலுக்கோ லாய்க்கு கிடையாது, நீங்க அதுக்காக வடிவமைக்கப்பட்ட உருவம் கிடையாது, நீங்க அதுக்காக டிசைன் செய்யப்பட்டவர் கிடையாது, நீங்க இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டீங்க, உங்களுக்கு எது வருமோ அதை பண்ணுங்கிறத நாங்க சொல்றோம். இப்படி ஒரு சமூக குப்பைகளை தன்னகத்தே கொண்டு ஒரு சமூக குப்பையான அரசியலை பண்ண வர்றதுக்கு நீங்க வர வேண்டாம். ஏற்கனவே தமிழ்நாடு அகோர பசி மிகுந்த அகோர பசியில துடிக்கின்ற திமுக அதிமுகவால சுடுகாடாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. தின்னு தின்னு பசி தீராம தமிழ்நாட்டை தின்னு ஏப்பம் விட்டு விட்டு ஏற்கனவே தமிழ்நாடு பிச்சு பிதுங்கி அங்கனும் இங்கனுமா பிரெட் துண்டு மாதிரி செதறி போய் கிடக்குது. மிச்ச மீதி பிரெட் துண்டையும் நீங்க விழுங்கி தின்னு ஏப்பம் போடுறதுக்கு வராதீங்க. நீங்க அதுக்கு இருநூத்தி ஐம்பது கோடியோ ஐநூறு கோடியோ வாங்கி சம்பாதிச்சுட்டு போயிருங்க அப்படிங்கிறதான் சொல்றோம். ஏன்னா நீங்க ஒரு நாள் உங்க சம்பாத்தியத்துல இப்படி கிள்ளி போட்டவங்களும் கிடையாது. அதனால உங்க சுயநல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போங்க. உங்களுக்கு நடிக்கணும், உல்லாசமா இருக்கணும், இந்த ஒரு உலகத்துலதான் நீங்க அதுக்கு தான் ஃபிட்டு, இதுக்கு நீங்க இதுக்கு ஃபிட்டே கிடையாது அப்படிங்கிறத நாங்க சொல்லிக்கிறேன். ஆக மொத்தத்துல ஒரு அசாதாரணமான சூழ்நிலையை சமாளிக்க தெரியாத ஒருத்தன் தலைவனே ஆக முடியாது அப்படின்னு நாம சொல்லிட்டு இருந்தோம். இதை தான் நீதிபதிகள் கரெக்டா அந்த பாயிண்ட் சொல்லியிருக்காருங்க. ஒரு தலைவனுக்கான பண்புகள் இந்த கட்சி தலைவருக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் இதை வீட்டுல சொல்லும் போது கூட எங்க வீட்டுல வந்து என் பிள்ளைங்க கொஞ்சம் அப்படி உடனே அப்படி சொல்லிடுவீங்களா, உங்களுக்கு வந்து நீங்க நாம் தமிழர் கட்சியில இருக்கறனால அப்படி சொல்றீங்க, அஹ் விஜய்னா நடிகன்கிற இதுல கூட்டம் வரதான் செய்யும், அவங்க இப்படிதான் ஆடுவாங்க அப்படி இப்படின்னாங்க. ஏம்மா நான் தலைமை பண்புக்கு இது கிடையாதுமா கிடையாதுமா, இதை நெறிமுறைப்படுத்தணும் அப்படி இப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்க இருக்க அவங்களால அதை ஏற்றுக்கொள்ள முடியல. அதுக்காக அவங்க வந்து விஜய்க்கு விஜயோட ஆதரவாளர்கள்லாம் கிடையாது, அவங்க ரொம்ப நடுநிலையா பாக்குறாங்களாமா. அவங்க வந்து ஒரு ரசிக பண்ண போக்குல இப்ப அந்த கூமுட்டைங்க இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஆனா நான் திருப்பி திருப்பி சொன்னேன். அப்புறம் அந்த நீதிபதிகள் சொன்ன அந்த இத ஊடகங்கள்ல வந்திருந்தது இல்லையா, தலைவருக்கான தலைமை பண்புகள் கிடையாது விஜய்க்கு, இவரெல்லாம் ஒரு கட்சி தலைவராங்கிற மாதிரி கேட்டிருந்ததை ஊடகத்துல வந்திருந்தது இல்லையா, அதை நான் வந்து கட் பண்ணி என் பொண்ணுக்கு அனுப்பி வைக்கிறேன். அதுக்கு பிறகு அவ நீதிபதிகள் சொன்ன பிறகு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மமான அனுப்புறான். நம்ம சொல்லும் போது இந்த ஏழைன்னு சொல் அம்பலம் ஏறாதுங்கிற மாதிரி அண்ணன் சொல்லுவாங்களா, ஆஹ் நம்ம எல்லாம் சொன்ன சிரிப்பாங்க, அதான் சொன்னா ஐயா எவனோ பெரிய அறிஞர் சொல்லியிருக்கான் அப்படின்னு ஏத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லும் போது சிரிப்பாங்க, எகத்தாளம் பண்ணுவாங்க, விவாதம் பண்ணுவாங்க, விதாண்டவாதம் எல்லாரும் பண்ணுவாங்க. ஆனா இப்ப நீதிபதி சொல்லியிருக்காரு. இந்த நீதிபதிகளையும் இவனுங்க திட்டி திட்டி போட்டுட்டு இருக்கானுங்க. நல்ல காவல்துறையால கவனிக்கப்படுவார்கள்னு நம்புறோம். இன்னொரு காணொலியில இந்த தற்குறிகளோட இந்த ஆபாச பேச்சுகளையும் இந்த இவங்க இன்னும் எவ்வளவு தருதலைகளா இருக்காங்கிறதையும் ஆஹ் கூடிய சீக்கிரத்துல இன்னொரு காணொலியில ஆஹ் அது ஒரு அந்திய சம்பவங்களை பேசும்போது சேர்த்து இதையும் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப பேசி பேசி உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, உங்க பொறுமைக்கும் நான் வந்து பங்கும் வச்சிடக்கூடாது இல்லையா? எனவே மீண்டும் சந்திப்போம். பேசுறதுக்கு நிறைய இருக்கு. விஜயே நமக்கு நிறைய கண்டென்ட் கொடுப்பாரு. ஆனா இந்த உயிர் பலி நமக்கு வேண்டாம். பட் இவங்க முட்டாள்தனம் வந்து அம்பலமாயிட்டே இருக்கும். தமிழ் தேசியம் உயரும் வளரும் அப்படிங்கிறத சொல்லி.